ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் 30 வயசு ஆயிடுச்சுனாலே அல்லது கல்யாணமாகி ஒரு குழந்தை பிறந்துட்டா அதுக்கப்புறம் ஒரு வருஷத்து 2 வருஷத்துலேயே பொண்ணுங்க எல்லாம் ரொம்ப பலவீனமாயிடுறாங்க. ஏதாவது ஒரு இன்சிடெண்ட்டில் தனக்கு முடியாமல் போகும்போது அப்போ தான் யோசிச்சு பார்க்குறாங்க, நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம் அப்படின்னு. இழந்த அழகையும் வலிமையும் நம்மளால் திரும்ப பெற முடியுமான்னு யோசிப்பாங்க. கண்டிப்பாக பண்ணலாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Welcome to my channel Asrah vlogs. சேனலில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி கொடுங்க. ஆரோக்கியத்தை அள்ளி தரும் Amla juice எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 3 நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டாங்க. அந்த 3 நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டாலே 2 டம்ளர் ஜூஸ் தாராளமாக போடலாங்க. அந்த 3 நெல்லிக்காயில் இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாங்க. இந்த பெரிய நெல்லிக்காயை பற்றி பேசாத டாக்டர்ஸே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதோட பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இருக்குங்க. Hair care, health care, skin கேர்னு எப்படி எடுத்துக்கிட்டாலும் இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸை வந்து சொல்லி முடியாதுங்க. அவ்வளோ நிறையான பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது பாருங்கள், நான் கட் பண்ண பீசஸ் எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். போட்ட பீஸ் எல்லாம் கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேங்க. 1 இன்ச் இஞ்சி சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் கொண்டு போய் அடிச்சுட்டு வந்து நம்ம வடிகட்டி ஜூஸ் எடுத்து குடிக்கலாமுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு பீஸ் சாப்பிட சொல்லி கொடுத்து பழக்குங்க. பெரியவங்களுக்கு வந்து ஜூஸ் போட்டு கொடுங்க, டக்குன்னு குடிச்சிடலாம். வாரம் 2 முறையாவது இது கண்டிப்பாக குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா தொடர்ந்து நம்மளோட அழகையும் வலிமையும் மீட்டு பெற முடியுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கில் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இது போல் பல பதிவுகளை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.